மேடையில் அமர்ந்திருக்கின்ற சான்றோர்களே, அருட்தந்தையர்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தமிழக ஆயர் பேரவையின் BC MBC DNC பணிக்குழுவின் தலைவராக என்னை ஆயர்கள் நியமித்தார்கள். நானாக விரும்பி கேட்கவில்லை, அவர்களாக இதை எடுத்து பணி செய்ய பணித்திருக்கிறார்கள். ஆகவேதான் இவ்வாறு கிறிஸ்துவ வன்னியர்களுக்கு MBC வழங்குவதற்கான இந்த மாநாட்டை நடத்த வேண்டும் என்ற ஒரு முடிவை செய்தேன். அதை மாநில செயலாளர்களிடம் கருத்து கேட்ட பொழுது அவர்களும் அதை வரவேற்றார்கள். ஆகவே இந்த மாநாடு தமிழக ஆயர் பேரவையின் BC MBC DNC பணிக்குழுவின் சார்பாக நடத்தப்படுகிறது. ஆனால் கிறிஸ்துவ வன்னியர்கள் வாழும் ஊர்களில் உள்ள ஊர் பெரியோர்கள் மிக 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 ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அதே போன்று பல சமூக தலைவர்களும் ஆர்வத்தோடு எங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொண்டு முழு மனதோடு இணைந்து செயல்பட்டார்கள். இவ்வாறு மதத்தின் பெயரால் நமக்கு மறுக்கப்படுகின்ற உரிமை வழங்கப்பட வேண்டும். இந்து வன்னியர்களுக்கு MBC கொடுக்கப்பட்டதை நாங்கள் வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம். அதே வேளையில் கிறிஸ்தவர்கள் என்பதற்காக எங்களுக்கு அது வழங்கப்படாதது அது பெரும் குறையாக இருக்கிறது. மதத்தின் அடிப்படையில் நாங்கள் வஞ்சிக்கப்படுகிறோம் என்பது கிறிஸ்துவ மக்களுடைய ஏக்கமாக இருக்கிறது, வேதனையாக இருக்கிறது. இவ்வாறு யாரும் எந்த மதத்தையும் சார்ந்திருக்கலாம், மதச்சார்பற்ற நாடு இது. ஆகவே கிறிஸ்தவர்கள் என்பதற்காக வன்னிய கிறிஸ்தவர்களுக்கு MBC கொடுக்கப்படாதது ஒரு மாபெரும் துரோகச் செயலாக நாம் கருதுகிறோம். அன்பார்ந்தவர்களே, பேசியவர்களெல்லாம் மிகச் சிறப்பாகவே பேசியிருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்கு கொடுக்கப்பட்ட சலுகையானது, உரிமையானது நீதிமன்றத்திற்கு சென்று அங்கே முறையாக அது கொண்டு வரப்படவில்லை என்று கூறி அது நிறுத்தப்பட்டு விட்டது. அதன் பிறகு சமூக அமைப்புகளை சார்ந்தவர்கள் மற்ற அனைவரும் போராடியும் வெற்றி காணவில்லை. இப்பொழுது தேர்தல் வருகிறது. ஆகவே இந்த ஒரு வருட காலத்திற்குள்ளாக நீங்கள் எங்களுக்கு இந்த உரிமையை வழங்க வேண்டும் என்று கேட்டு இந்த மாநாட்டை நடத்துகின்றோம். நிச்சயமாக நாம் முதல்வரை சந்திப்போம், அதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அவர்களை சந்தித்து நம் கோரிக்கையை வைத்து உங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். வடமதுரை பிரச்சார கூட்டத்திலே கடந்த சட்டசபை தேர்தலின் போது கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள் என்று நிச்சயமாக கேட்போம். இந்த மாநாட்டோடு முடிந்துவிடாது, எங்களுடைய முயற்சி தொடரும். அதற்கு நம் சமூக தலைவர்கள் அனைவரையும் நமக்கு ஆதரவு கொடுக்க காத்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். நாம் எந்த ஒரு கட்சிக்கும் எந்த ஒரு மதத்திற்கும் இனத்திற்கும் எதிராக இல்லை, மாறாக நமக்குள்ள உரிமையை நாம் கேட்கிறோம். அதை பெறுவது முறையாக இருக்கிறது என்பதை அறிகிறோம். அன்பார்ந்தவர்களே, இந்து வன்னியர்கள் நமக்கு எதிராக இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வாழ்த்து செய்தி எனக்கு கொடுத்து அனுப்பியிருக்கிறார். இவ்வாறு இந்த மாநாடு வெற்றி பெற வேண்டும். வன்னிய கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது, அதற்கு எங்களுடைய ஆதரவு உண்டு என்று கூறியிருக்கிறார். டாக்டர் ராமதாஸ் அவர்களும் வாட்ஸ்அப் செய்தி மூலம் இந்த மாநாட்டுக்கு வாழ்த்து செய்தி கொடுத்திருக்கிறார். நாங்கள் ஒருபொழுதும் கிறிஸ்துவ வன்னியர்களுக்கு MBC கொடுக்க தடையாக இருக்க மாட்டோம், மாறாக ஆதரிப்போம் என்று கூறியிருக்கிறார்கள். ஐ. பெரியசாமி அவர்கள் நமது மாவட்டத்தை சார்ந்தவர். தமிழக அரசின் ஊரக வளர்ச்சி அமைச்சர் அவர்களை சந்தித்து இந்த மாநாட்டை எதற்காக நடத்துகிறோம் என்று விளக்கிச் சொன்னோம். அவரும் இது நியாயமான ஒரு ஒன்றுதான், நீங்கள் மாநாடு நடத்துங்கள், நான் முதல்வரிடம் இதை பற்றி கட்டாயம் பேசுவேன் என்று சொன்னார். அவரை வைத்து நாம் மாநில முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களை நிச்சயமாக சந்திப்போம். நமது கோரிக்கையானது நிச்சயமாய் வெற்றி பெறும் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இருக்கிறோம். தேர்தலிலே யாருக்கு வாக்களிப்பது என்று இப்பொழுது முடிவு செய்ய நாம் போவதில்லை. மாறாக நமக்கு இந்த சட்டசபை தேர்தலுக்குள்ளாக MBC கொடுக்கப்படவில்லை என்றால் யாருக்கு வாக்களிப்பது என்பது பற்றி 300 பேர் கொண்ட செயற்குழு இருக்கிறது. ஊர் பெரியவர்கள், சமூக தலைவர்கள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுப்போம்.
ஆகவே உங்களுடைய செயல்பாட்டுக்காக காத்திருக்கிறோம். உங்களுடைய செயல்பாடுகளை குறித்துத்தான் எங்களுடைய முடிவும் இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நாம் இந்த மாநாடு சிறப்பதற்கு அதிகமாக உழைத்தவர் நான் அல்ல, எனக்கு அதிகமாக பெருமை சேர்த்தார்கள். ஆனால் அதைவிட மேலாக அதிகமாக உழைத்தவர் தந்தை சாம்சன் ஆரோக்கியதாஸ் அவர்கள். அவர்தான் மாநில செயலாளர், BC MBC DNC பணிக்குழுவினுடைய செயலாளர். அவருடைய உழைப்பு குறைவானது அல்ல. அதற்கு சமமாக உழைத்தவர் நமது திண்டுக்கல் மறைமாவட்ட MBC BC பணிக்குழுவின் செயலாளர் தந்தை அருள் ருபேஷ் அவர்கள். மற்றும் அருள் தந்தையர்கள் நிறைய உதவி செய்திருக்கிறார்கள். நமது வன்னிய கிறிஸ்தவர்கள் வாழும் ஊர்களின் தலைவர்கள் மிக அதிகமாக உழைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல வேண்டும். அவர்களுக்குத்தான் பாராட்டு போக வேண்டும், எனக்கல்ல. நான் இந்த பொறுப்பு ஏற்றுக்கொண்டதினால் இவ்வாறு கிறிஸ்துவ வன்னியர்களுக்கு MBC கொடுப்பது முறையானதுதான் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இது தொடக்கமாகத்தான் இருக்கிறது. அதைத்தான் தந்தை சாம்சன் அவர்கள் சொன்னார்கள். ஆகவே இது ஒரு தொடக்கம்தான். இறுதி வரை நாம் வெற்றி பெறும் வரை நம்முடைய முயற்சிகளும் செயல்பாடுகளும் போராட்டங்களும் தொடரும் என்பதை கூறிக்கொள்கிறேன். பத்திரிகை நிருபர்கள், தொலைக்காட்சி நிருபர்கள் கூட்டத்திலே ஒருவர் கேட்டார், தலித் கிறிஸ்தவர்களுக்காக நீங்கள், அவர்களும் உங்கள் மக்கள்தானே, அவர்களுக்காக நீங்கள் எதுவும் செய்யக்கூடாதா என்று கேட்டார். அப்பொழுது நான் சொன்னேன், நான் SC ST பணிக்குழுவினுடைய தலைவராகவும் இருந்திருக்கிறேன், திருச்சியிலே மாநாடு நடத்தி இருக்கிறேன். அவ்வாறு டெல்லியிலே நடந்த எல்லா கூட்டத்துக்கும், ஜந்தர் மந்தரிலே நடந்த எல்லா கூட்டத்திற்கும் நான் சென்றிருக்கிறேன். உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு நடக்கிறது, அந்த வழக்கிற்காக 2 லட்சம் நமது மறைமாவட்டத்திலிருந்து தந்திருக்கிறேன். அவர்களும் என் மக்கள்தான், அவர்களுக்கான போராட்டமும் தொடரும் என்று நான் அவர்களுக்கு பதில் சொன்னேன். ஆகவே கிறிஸ்துவ வன்னியர்களுக்காக மட்டுமல்ல, தலித் கிறிஸ்தவர்களுக்கான உரிமைக்காகவும் போராடுவோம். இந்த இரண்டு சமூகம்தான் பெரிய அளவிலே தமிழகத்திலே இருக்கிறது என்பதை பற்றிய செய்தியை பேச்சாளர்கள் கொடுத்தார்கள். ஆகவே மீண்டும் நாம் அனைவரும் ஒருங்கே இணைந்து செயல்படுவோம். இந்த மாநாடு குறிப்பாக சிறப்பாக கிறிஸ்துவ வன்னியர்களை MBCயில் சேர்க்க வேண்டும். மதத்தின் பெயரால் ஒடுக்கக்கூடாது. மதம் எங்களுடைய உரிமை, எந்த மதத்தில் வேண்டுமென்றாலும் நாம் இருக்கலாம். ஆகவே ஒரு நபர் பத்திரிகை செய்தி கொடுத்தார், கிறிஸ்தவர்களாக அவர்கள் மாறிவிட்டார், அவர்களுக்கு ஜாதி இல்லை என்று எப்படி அவர் சொல்ல முடியும்? அவ்வாறு எங்களுடைய சான்றிதழ்களை எல்லாம் பாருங்கள், ஜாதி போட்டு இருக்கிறது. வன்னியர், படையாட்சி, சேர்வை, வன்னியகுல சத்திரியர் என்று போட்டிருக்கிறது. சாதி எங்கே இல்லாமல் போய்விட்டது? ஆகவே அதை நான் ஏற்க மறுக்கிறேன். தமிழக அரசு எங்களுக்கு வாக்களியுங்கள், நாங்கள் பிறகு உங்களுக்கு MBC கொடுக்கிறோம் என்றால் நாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்பொழுதே தெளிவாக கூறிக்கொள்கிறோம். இப்பொழுதே ஒரு மாதத்திற்குள்ளாக எங்களுக்கு BC பணிக்குழுவினுடைய BC கமிஷனுடைய பரிந்துரையோடு சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி எங்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று இந்த மாநாட்டின் வழியாக கோரிக்கை விடுக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, அனைத்திற்கும் நன்றி.